ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கதிரப்பட்டினம் யூடியூப் சேனல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலை வாய்ப்பு செய்தி கொடுத்துட்ருக்கோம். வேலை வாங்கி கொடுக்க நாங்கள் ரெடி, வேலை செய்ய நீங்கள் ரெடியா? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேல் மே மேலே வேலை வாய்ப்பு திருப்பூரில் கொட்டி கிடக்கு. வேலை செய்கிறதுக்கு நீங்கள் ரெடியா? நீங்கள் ரெடினா என்னோடய கான்டாக்ட் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வேலையெல்லாம் உங்களுக்கு வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி திருப்பூரில் என்ன மாதிரி வேலை வந்து அதிகமாக தேவைன்னா, லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், திருப்பூரில் டைலர் is very gold அப்படின்னு சொல்லியிருந்தோம். டைலரை வந்து ஒரு கோல்டு மதிப்பில் தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே வந்து டைலர் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. Singer tailor, overlock tailor, padlock tailor, இந்த மூணு டைலருமே வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக கேட்டுட்டு இருக்காங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் வீடியோவில் பெண்கள் மட்டும் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே டைலர் வேலை தெரிஞ்சவங்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேலே ஆள் கேட்டிருக்காங்க. எங்கேயுமே இந்த மாதிரி வேலை கேட்டிருக்க மாட்டாங்க. திருப்பூரில் டைலருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்கும் விடுதி ரெண்டுமே இலவசமாக கொடுத்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்தாற் போல் சேலரி கொடுக்குறாங்க. டைலர் வேலைக்கு தெரிஞ்சவங்களுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தி அஞ்சாயிரம் வரலையும் சேலரி கொடுக்குறாங்க. இந்த ஒரு வேலை வாய்ப்பு ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் படிச்சுட்டு போனவங்களுக்கு கூட முப்பத்தஞ்சாயிரம் சேலரி கிடைக்காதுங்க. அவங்க வந்து ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் இல்லை ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு தான் உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் சேலரி கிடைக்கும். ஆனால் டைலருக்கு அப்படி கிடையாது. ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலே முப்பத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நீங்கள் சம்பளம் வாங்கலாங்க. டெய்லி ஆயிரம் ரூபாங்கிற ரேஞ்சில் வந்து நீங்கள் சேலரி வாங்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியாவில் டைலர் வேலை தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா, வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஏரியாவில் டைலர் வேலை தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் தயவுசெய்து அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக ஒரு நாலு பேருக்கு வந்து வேலை கிடைச்ச மாதிரி இருக்கட்டும். நீங்கள் வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் ஏரியா மட்டும் இல்லாமல் உங்கள் ரிலேட்டிவ், உங்களுக்கு எவ்வளோ பேர் ரிலேட்டிவ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் இருப்பாங்க, அவங்களுக்கும் நீங்கள் அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கே தெரியும் திருப்பூரில் போய் வேலை பார்த்துட்டு வந்தேன், டைலர் வேலை பார்த்தேன்னு சொல்லி அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க ஒரு சில பேர் வந்து சின்ன சின்ன கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வேலை இல்லாமல் வீட்டில் போயிருந்துருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உணவு மற்றும் தங்கும் விடுதி ஹண்ட்ரட் பர்சன்ட் இலவசமாக கொடுத்து ப்ளஸ்ஸு சேலரியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பெண் பணியாளர்கள் புதுசாக வந்து டைலர் வேலை பழகணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கும் ஃப்ரீ ட்ரைனிங்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ ட்ரைனிங் கொடுத்து சேலரி கொடுத்து சாப்பாடு ரூமும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம கதிரபர்ணா யூடியூப் சேனல் மூலியமாக நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்பில் பயன்தான் பெறாங்களே ஒழிஞ்சு யாருமே வந்து வேலைக்கு வந்து ஒரு டூ பர்சன்ட் மட்டும்தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, திரும்பி போகிறவங்களா இருக்குவாங்க. ஏன் அப்படின்னாக்க அவங்க நினச்சிட்டு வர்றது நம்ம எல்லாமே தெளிவாக கம்பெனி வீடியோஸு, கேன்டீனு, ஃபுட்டு, வேலை செய்கிற இடம் எல்லாமே தெளிவாக எடுத்து கொடுத்தோம். மறுபடியும் வந்து எனக்கு அது சரியில்லைன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக எடுத்து கொடுக்குறோம். வேறு எந்த ஒரு யூடியூப் சேனலையும் அந்த மாதிரி பண்ணலை. நம்ம தெளிவாக எடுத்து கொடுத்தும் நீங்கள் வந்து பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம பொறுப்பாக முடியாது.
நீங்கள் வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைட் ஆகும். நம்ம இப்போ கொடுத்துட்ருக்க கம்பெனியில் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சாப்பாடு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. வேலைக்கு ட்ரைனிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ட்ரைனிங் ஃபீல்ட்லேயே உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. ப்ளஸ்ஸு சாப்பாடு ரூம் ரெண்டுமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஒரு வேலைவாய்ப்பு வந்து கண்டிப்பாக எங்கேயுமே உங்களுக்கு அமையாது. நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் நம்ம கம்பெனியில் ஃப்ரீயாகவே உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு அனுபவம் தகுந்தாற் போல் சேலரியும், அனுபவம் இல்லாதவங்களுக்கு பேசிக் சேலரி பன்னெண்டாயிரமும் பண்ணி கொடுக்குறாங்க. டைலர் வேலைக்கு பதினஞ்சாயிரம் டு முப்பத்தி அஞ்சாயிரம் வரையும் சேலரி கிடைக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், டைலர் பணியாளர்கள் உங்கள் ஏரியாவில் யாராக இருந்தாலும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே வந்து தயவுசெய்து ஒரு நாலு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.